Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நாம் இந்த தொடரில் 12 திருமுறைகளை அருளிய பெரியோர்களை பற்றியும், சிவனுக்கு பல வகைகளிலே தொண்டு செய்து தியாகங்கள் புரிந்து வழிபட்டு வேண்டி 63 நாயன்மார்கள் வரிசையில் இடம்பெற்ற பெரியவர்களை பற்றியும், சமண சமயம் தழைத்தோங்கி அரசுகளோட ஆதரவோடு மிக வளர்ந்து சைவ சமயம் தனது பிடிப்பை இழந்து மக்கள் மத்தியில் தாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலே சிவசமய புரட்சி ஏற்பட்டது. அந்த சிவசமய புரட்சியிலே தேவார மூவரோடு திருவாசகம் அருளி செய்த மாணிக்க வாசக பெருமானும் இணைந்து அந்த சிவசமயத்தை புறந்தார்கள். ஆனால் அவங்களை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், சமய குறவர்கள் என்று சொல்கின்றார்கள். அது நால்வரையும் திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள். அந்த வரிசையில் நாம் இன்றைக்கு பார்க்க இருப்பது திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் பிறந்த அல்லது அவதரித்த தலம் என்பது சீர்காழி, இன்றைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அதற்கு அந்த காலத்திலே 13ஆம் நூற்றாண்டிலே அதுக்கு பிரமாபுரம், தோணிபுரம், காளியூர் என்ற பல பெயர்கள் வழங்கப்பட்டன. அங்கு வசித்து வந்த ஒரு சிவத்தொண்டு செய்து வருகின்ற ஒரு ஆதிசைவர் மரபிலே திருஞான சம்பந்தர் அவதரிக்கின்றார். ஒரு அவதாரம் என்றால் அதற்கு ஒரு நோக்கம் என்று ஒன்று இருக்கவில்லையா? அது என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், ஏன் திருஞான சம்பந்தர் அவதரிக்கின்றார் அப்படின்னா, வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை புலிய புனிதவாய் திறந்தழுத சீத வளவயல் புகலி திருஞான சம்பந்தர் திருத்தாள் தலை கொண்டு தர்ம காரியங்கள் செய்வோமே என்று சேக்கிழார் பெருமான் இவருடைய அவதார நோக்கத்தை சுட்டி காட்டுகின்றார் திருஞான சம்பந்தரை. திருஞான சம்பந்தரை முருகனுடைய அவதாரம் என்றும் கூறுவார்கள். ஏனென்றால் 3 வயதிலேயே இலக்கண சுத்தமாக தமிழ் பாடல்களை அருமையாக தேவார பாசுரங்களை பாடி அருளினவர். அந்த பாசுரம் பாடப்பட்ட அந்த சம்பவத்தை கேட்டாலே நமக்கெல்லாம் ரொம்ப மிகவும் ஆனந்தமாகவும் சிவனுடைய கருணை நினைத்து மிகவும் மனமும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடையும். அவருடைய தந்தையார் அவருக்கு உரிய சடங்குகளை 3வது வயதிலே அந்த ஆதிசைவ மரபிலே செய்யக்கூடிய சடங்குகளை செய்த பின்பு அவரை திருக்கோவிலுக்கு அழைத்துச் செல்கின்றார். சீர்காழியில் அமைந்துள்ள அந்த சட்டைநாதரை தரிசனம் செய்வதற்காக திருக்கோவிலுக்கு அழைத்துச் செல்கின்றார். அழைத்து சென்றுட்டு அங்கே பெரிய திருக்குளம் ஒன்று இருக்கின்றது. இன்று போனால் அந்த குளத்தை நீங்கள் காணலாம். அந்த குளக்கரையில் அந்த குழந்தையை அமர வைத்து விட்டு இவர் உள்ளே போய் குளிக்க போகிறார். அந்த குளத்தில் குளிக்க போகிறாரு. குளிக்கிறப்போ தனது மூக்கை இரண்டு கைகளால் அந்த மாதிரி வந்து ஒரு குளிக்கக்கூடிய ஒரு முறை இருக்கின்றது. அதை பற்றி கொண்டு அவர் வந்து ஒரு ஒரு அந்தர்ஷண மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை தண்ணீருக்குள்ளே தான் சொல்லணும். அப்படி சொல்கிறப்ப அதற்கு மிகுந்த பலன் உண்டு. அதற்காக அவர் வந்து தனது தலையை நீருக்குள் மூழ்கி, உடம்போடு தலையை நீருக்குள் மூழ்கி அந்த மந்திரத்தை சொல்ல துவங்குகின்றார். குழந்தை திடீரென்று தனது தந்தை இங்கே நின்று கொண்டிருந்தார், அவரை காணவில்லையே என்று மனம் பதறி, அந்த சின்ன குழந்தை தானே, 3 வயசு, டக்குன்னு பதறி போய் அழ ஆரம்பிச்சிடுது. அழ ஆரம்பித்தோடனே சத்தம், அந்த குழந்தையுடைய சத்தம் ஓவராக அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்டு அழுத உடனேயே அம்மையே அப்பா என்று கேட்டு அழுத குரல் கேட்டு கையிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய மகேஸ்வரன், ஏனென்றால் அது முருகப்பெருமானுடைய அவதாரம் என்று சொல்லும் பொழுது உமையம்மையும் எம்பெருமான் சிவபெருமானும் தான் அவருடைய தாய் தந்தையர்கள். உடனே அவர்கள் தனது குழந்தையினுடைய அழுகுரலை கேட்டு அது பசியாற்ற வேண்டும், அது பசித்துத்தான் அந்த குழந்தை அழுகிறது என்று கண்டு உடனடியாக கையிலிருந்து விடையேறி அவருக்கு காட்சி கொடுக்கின்றார்கள். உமையம்மை தனது திருக்கரங்களாலே திருஞான சம்பந்தரை ஏந்தி அவர்களுக்கு தங்க கிண்ணத்திலே அமுதம் ஊட்டுகின்றார். அந்த அமுதத்தை ஊட்டிவிட்டு குழந்தை அழுகை நின்ற உடனே அவர்கள் திரும்ப இவை அனைத்துமே ஒரு சில கணங்களுக்குள் நடந்து முடிந்து விடுகின்றது. அப்போது அந்த மூழ்கி எழுந்த திருஞான சம்பந்தருடைய தந்தையார் மேலே ஏறி வர்றாரு. குழந்தையை விட்டுட்டு போனோமே எப்படி இருக்கான்னு பார்க்க வந்து அந்த குழந்தை அமைதியாக அழகாக அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அவரை தூக்கி பார்க்கும் பொழுது அவரை தனது தோளில் ஏற்றி கொண்டு வீட்டுக்கு செல்வ கிளம்பும் பொழுது அவர் பார்க்கிறாரு, அந்த வாயோரத்திலே, அந்த செம்பவள இதழோரத்திலே ஒரு முத்து துளி போல் அந்த பால் துளி ஒட்டி கொண்டிருக்கின்றது. அப்போ கேட்குறாரு, என்னப்பா உன்னை சும்மா தான் விட்டு போகிற, இந்த இடத்துல பால் உனக்கு வந்து எப்படி வந்தது, யார் கொடுத்தது அப்படின்னு சொல்லி கோபத்தோடு கேட்குறாரு. யாராவது தெரியாதவங்க அறியாதவர்கள்ட்ட அந்த மாதிரி வந்து வாங்கக்கூடாது, சின்ன குழந்தையாச்சு ஏதாவது பண்ணிடுவாங்களே அப்படிங்கிற பதட்டம், அவர் தந்தையாருக்குரிய பதட்டத்தோடு அவர் கேட்கும் பொழுது யார் கொடுத்தா யார் கொடுத்தா திரும்ப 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 கேட்கும் பொழுது குழந்தை வந்து கோபுரத்தை தனது கண்கால உயர்த்தி பார்க்கின்றது. எங்கே அங்கே என்ன பார்க்குற அப்படின்னு சொன்ன உடனே கையை காட்டுது மேலே. அங்கே என்ன அங்கே கையை காட்டுற, உனக்கு யார் கொடுத்தது பால் கேட்டால் கோபுரத்தையும் கையையும் காட்டிக்கிட்டு இருக்கிறியே அப்படின்னு அந்த தந்தை கடிந்து கேட்கும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு தேவார பாடல், திருஞான சம்பந்தரிய முதல் தேவார பாடல் அங்கு பாடப்படுகின்றது சீர்காழி தோணித்துறையிலே. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடிபூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரார் உரைநாட் பணிந்து ஏத்து அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனென்றே என்று தனது சுட்டு விரலால் அந்த கோபுரத்தின் உச்சியை சுட்டிக்காட்டும் பொழுது அவரது தந்தையார் அங்கே பார்க்கின்றார். அங்கே அவருடைய கண்களுக்கும் அம்மையும் அப்பனுமாக விடைமேல் அமர்ந்து சிவபெருமானும் உமையம்மையும் காட்சி கொடுக்கின்றார்கள். பார்த்தீங்களா, ஒரு பெற்ற பலனை அடைந்து விடுகிறார் அந்த தந்தை. ஒரு ஞான குழந்தையை பெற்றவர் இத்தனை ஆண்டுகளாக இறைவனுக்கு பணிபுரிந்து சேவை செய்து அந்த கைங்கரியங்களை வந்து சிறப்பாக செய்து வந்தும் கிடைக்காத இறை தரிசனம் ஒரு ஞான குழந்தையை பெற்ற காரணத்தினால் உடனடியாக அவருக்கு கிட்டுகின்றது. அது மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தை பெற்றுவிட்டோமே, இந்த குழந்தை வந்து நமது குழந்தை இல்லை, இது தெய்வத்தால் இங்கே பூமிக்கு தருவிக்கப்பட்ட குழந்தை என்பதை உணர்ந்து அந்த குழந்தையை கொண்டாடுகின்றார். அவர் மட்டுமல்ல, சோழ வளநாடே கொண்டாடுகின்றது. இந்த மாதிரி வந்து ஒரு திரு அவதாரம் செய்திருக்கின்றது ஒரு சிவக்கொழுந்து, ஒரு ஆளுடைய பிள்ளை இந்த சிவசமயத்தை காப்பதற்காக அவதரித்தவர் என்ற ஒரு பெயர் வந்து அவருக்கு வந்து சோழநாடு முழுவதும் பரவுகின்றது. உடனே அவருக்கு நிறைய அடியவர்கள் சேர்ந்து விடுகின்றார்கள். அந்த குழந்தையுடைய பதிகங்களை கேட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போது என்ன பண்ணுறார், இறைவனுடைய திருவுள்ளப்படி அவர் எல்லா இடங்களுக்கும் தல யாத்திரை செல்ல ஆரம்பிக்கிறார். அந்த காலத்தில் வந்து போகிறதாக இருந்தால் நடந்து தான் போகணும், வேறு அதற்குரிய மீன்ஸ் வந்து கிடையாது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ஒன்றும் கிடையாது. வேண்டுமென்றால் வந்து பெரியவங்க வந்து அந்த குழந்தைய தோளில் தூக்கிக்குவாங்க, அப்புறம் நடந்து போவாங்க. அல்லது ஏதாவது ஒரு பல்லக்கு அந்த மாதிரியான ஒரு வாகன போக்குவரத்துகள் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ அனைத்து கோயில்களையும் சென்று வணங்குகின்ற பொழுது இறைவன் என்ன திருவுளம் கொண்டிருக்கின்றார் சிவபெருமான், இந்த குழந்தை மூலமாக சில அதிசயங்களை நாம் செய்து காண்பித்து சில நற்செயல்களை செய்து இந்த மக்களுக்கு வந்து சிவசமயத்தை பற்றிய விழிப்பூட்ட வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொள்கின்றார். அதனால் அவர் வந்து போகிற இடங்களெல்லாம் பல அதிசயங்களை செய்து வருகின்றார். மாயவரம் மயிலாடுதுறை அருகிலே உள்ள திருவீழிமிழலை என்ற ஊருக்கு செல்லும் பொழுது அந்த ஊருடைய மக்கள் ரொம்ப வந்து மழை பொய்த்து ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டு பசியாக இருக்கிறாங்க, பட்டினியாக இருக்கிறாங்க, தேவையான உணவு வகைகள் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் அங்கே வந்து திருஞான சம்பந்த பெருமானும் அந்த திருத்தலத்துக்கு வந்திருக்கின்றார். திருவீழிமிழலையிலே வாழும் அந்த சிவபெருமானை தரிசிப்பாக வந்திருக்கின்றார். உடனே இருவருமாக அங்கே சென்று இறைவனை தொழுது அந்த பொற்காசு, இந்த திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசு பெருமானும் இறைவனை வழிபடும் பொழுது தினமும் படியிலே ஒரு பொற்காசு வைக்க வேண்டும் என்று சிவன் தன் கணங்களுக்கு ஆணையிட, வாசி தீரவே காசு நல்குவீர் ஈசன் மிழலையீர் பூசலில்லையே என்கின்ற திருப்பதிகத்தை பாடி அந்த பொற்காசை பெற்று தினமும் அந்த மக்களுக்கு வேண்டிய உணவு வகைகளை ஏற்பாடு செய்தார். பின்பு பஞ்சம் தீர்ந்தது. பின்பு திருக்கொடி மாடம் என்று சொல்லக்கூடிய இப்பொழுது அர்த்தநாரீஸ்வரர் கோயில் விளங்கக்கூடிய ஒரு நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு குன்றத்தில் சென்று அவர்கள் இருவரும் அந்த இறைவனை பார்த்து பதிகம் பாடி பரவசம் கொண்டிருந்த பொழுது அந்த ஊர் மக்கள் அவர்களை சென்று முறையிடுகின்றார்கள். இங்கே ஒரு கொடுமையான காய்ச்சல் ஒன்று பரவிக்கொண்டிருக்கிறது, அதனால் மக்கள் எல்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இதற்கு தாங்கள் தான் அருள் புரிந்து இதற்கு ஒரு விடை காண வேண்டும் என்று அவர்கள் விண்ணப்பித்த பொழுது அங்கும் பதிகங்கள் பாடி அந்த இறைவனை தொழுது அந்த ஊரில் பரவிலிருந்த அந்த கொடிய விஷ காய்ச்சலை வந்து அவர்கள் தடுத்தார்கள்.
பின்பு அப்படியே மயிலாப்பூர், எல்லா நாட்டிலையும் பாருங்கள், பாண்டிய நாட்டு தலங்களை தரிசனம் செய்கிறாங்க, சோழ நாட்டு தலம், நடுநாட்டு தலங்கள், தொண்டை நாடு தலங்களை தரிசித்து மயிலாப்பூர் வருகின்ற பொழுது அங்கே ஒரு வணிகருடைய மகள், அவள் வந்து ஒரு அந்த வணிகருக்கு ஒரே மக, அந்த மகள் வந்து ஒரு விஷப்பூச்சி தீண்டி இறந்து விடுகின்றாள். அப்போ அந்த குழந்தையை வந்து எரித்து அந்த சாம்பலை வந்து அவர் வந்து பாதுகாப்பாக வைத்திருக்கின்றார். அவருக்கு தெரியும், இந்த மாதிரி இவர் இங்கே வருவார், நம்ம திருஞான சம்பந்த பெருமான் இங்கே மயிலை கபாலீஸ்வரரை தரிசனம் பண்ண வரும் பொழுது அவரால் இவருக்கு இந்த குழந்தைக்கு, இறந்து போன குழந்தைக்கு உயிர் கொடுக்க முடியும் என்ற ஒரு தாழாத ஒரு நம்பிக்கையோடு அவர் காத்திருக்கின்றார். அப்போ அவர் வந்த உடனே அவர்கிட்ட போய் முறையிடுறார், இந்த மாதிரி என்னுடைய ஒரே மகள் இந்த மாதிரி அரவம் தீண்டி இறந்து விட்டு அவருடைய எரித்த சாம்பலை நான் வைத்திருக்கின்றேன்னு சொன்ன உடனே அங்கே ஒரு அருமையான ஒரு பதிகத்தை பாடுறார். மட்டிட்ட புன்னையம் காயல் மாமயிலை கட்டிட்டம் கொண்டார் கபாலை சுரமர்ந்தார் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார் கட்டிட்டல் காணாது போதியோ பூம்பாவாய் என்று 10 பதிகங்களை பாடுகின்றார். ஒவ்வொரு பதிகத்திலும் அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த மயிலாப்பூரில் வந்து உறைந்திருக்கின்ற அந்த கபாலீஸ்வரருக்கு ஒரு 10 நாள் திருவிழா நடைபெறுகின்றது. அந்த 10 திருவிழா நாட்களிலுமே இறைவனுக்கு செய்யக்கூடிய அலங்காரங்கள், பூசனைகள், அந்த மக்கள் வந்து அந்த விழாவை கொண்டாடுவது, இம்மாதிரியான ஒரு விழா நிகழ்ச்சிகளை காணாமல் இனி இங்கிருந்து சென்று விடுவாயோ என்று 10 பதிகங்களை பாடி முடித்த உடனே அந்த சாம்பராக இருந்த அந்த பெண் வந்து உருப்பெற்று உயிரோடு வெளிப்படுகின்றார். அது மாதிரி அவர்கள் 2 பேருமே தந்தை மகளும் திருஞான சம்பந்த பாதங்களிலே விழுந்து வழங்குகின்றார்கள். அந்த தந்தை கேட்கிறார், நீங்கள் வந்து உங்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன், எனது மகளை நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்கும் பொழுது, இவள் என்னால் உயிர் பெற்றாள், இவளை நான் மகளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவர் மகளாக ஏற்று அருள் புரிந்து திருஞான சம்பந்தர் அருளி செய்தார். பின்பு அங்கிருந்து திருவண்ணாமலை செல்கின்றார். திருவண்ணாமலையிலே அது அடிமுடி காணாத பெருநெருப்பாக எம்பெருமான் காட்சி அளித்த அந்த மலையை தரிசனம் செய்து உண்ணாமலை சமேதராக வீற்றிருக்கும் அண்ணாமலையாரை வணங்கி ஒரு அருமையான ஒரு பதிகம் ஒன்று பாடுகின்றார். உண்ணாமலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன உளவித்திரள் மழலை முளபதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை வளவாவனம் அருமே என்ற அற்புதமான ஒரு 10 பதிகங்களை பாடி அண்ணாமலையாரை தொழுது பின்பு தனது இல்லம் திரும்புகின்றார். தனது தந்தை ஒரு யாகம் செய்விக்க வேண்டும், ஒரு யாகம் செய்யணும் அவர், ஆனால் வந்து ஒரு ஏழை அந்தணர், அவரிடம் பொருள் வசதி இல்லை. இப்போ மகன்கிட்ட கேட்குறாரு, மகனே இந்த மாதிரி நான் ஒரு யாகம் செய்யலாம் என்று இருக்கின்றேன், அதற்கு பொருள் வேண்டுமே என்று கேட்கும் பொழுது அவருமே வந்து சிவனடியார், அவர் பொருள் சேர்க்கும் அந்த பணியில் ஈடுபடவில்லையே. உடனே என்ன பண்ணுறாரு, திருவாவடுதுறையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆமருவீஸ்வரர் கோயிலுக்கு செல்கின்றார். அங்கே அந்த கொடிமரத்துக்கிட்ட நின்று ஒரு பதிகத்தை பாடுகின்றார். கடலினில் அமிழ்தோடு கலந்த நெஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதென்று எமைக்கிலேயே, அதுவோ உன்னருள் ஆவடுதுறை அரணே என்று பாடிய உடனேயே 10 பதிகங்களை பாடுகின்றார். இறைவன் அங்கே தட்சணியமாக பிரத்யட்சமாக காட்சி தந்து அவருக்கு பொற்கிழி வழங்குகின்றார். அந்த பொற்கிழியை கொடுத்த உடனே அவருக்கு அந்த அந்த தந்தைக்கு உரிய அந்த யாகத்திற்குரிய பொருளை கொடுத்து அதை வந்து அவர் தந்தையுடைய ஆசையுமே நிறைவு செய்கின்றார். பிறகு அவருக்கு மிகப்பெரிய முக்கியமான பணியாக, அந்த பிறவியுடைய பணியாக கருதப்பட்ட அந்த பூழியர்கோன் வெப்பளித்த புகலியூர்கோன் கடல் போற்றி என்ற சொல்லுக்கேற்ப அவரை மங்கையர்க்கரசியார் சோழ மன்னனுடைய மகளாக இருந்து பாண்டிய மன்னனுக்கு திருமணம் செய்விக்கப்பட்டு பாண்டிய ராணியாக திகழக்கூடிய மங்கையர்க்கரசியார் பாண்டிய மன்னன் கொடும் வெப்பு நோயால் அவதிப்பட்டு சுருங்கி போய் படுத்த படுக்கையாக இருக்கின்றார். அரசாட்சி கூட வந்து அந்த மங்கையர்க்கரசியார் தான் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அவரை கூப்பிட்டு வந்து திருஞான சம்பந்தர் தாழ் பணிந்து அவர் கேட்குறாரு, நீங்கள் வரணும் அவசியம், மதுரைக்கு வருகை புரிந்து எனது கணவருடைய வெப்பு நோயை போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறப்போ நான் வர்றேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிறார். அப்போ வந்து நம்ம திருஞான சம்பந்தர் அவர் கூட இருக்கிறார். அவர் சொல்கிறார், மதுரை வந்து சமண மதத்தினுடைய ஆளுகையின் கீழ்ப்பட்டது, அவர்களுடைய ஆதிக்கம் தான் அங்கே மேலோங்கி நிற்கின்றது. நீங்கள் அங்கே போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உயிருக்கு கூட ஆபத்து ஏற்படலாமே, இன்றைக்கி இருக்கக்கூடிய நாட்களும் கோள்களும் நன்றாக இல்லையே, நீங்கள் அப்படி போவதை வந்து திரும்ப நீங்கள் மறுபரிசீலனை செய்யலாமே என்று திருஞான சம்பந்தரை திருநாவுக்கரசர் கேட்டுக்கொள்கின்றார். அதற்கு திருநாவுக்கரசர் கூறிய பதில் மிக பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். அவர் சொல்கிறார், வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல மேடை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டிடுமே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே அப்படின்னு சொல்கிறார். அதாவது ராகு கேது உள்ளிட்ட நவ கிரகங்களும் சிவனுடைய அடியை சரணாகதி அடைந்து விட்டால் அவர்களுக்கு எந்த துன்பமும் இழைக்காது என்று கூறிவிட்டு மதுரை புறப்பட்டு செல்கின்றார். மதுரையிலே வெப்பு நோயால் பாதிக்கப்பட்டு சுருண்டு கிடக்கின்ற அந்த பாண்டிய மன்னனின் இடதுபுறம் திருஞான சம்பந்த பெருமானும் வலதுபுறம் சமணர்களும் அமர்ந்த அந்த நோயை தீர்க்க தங்களால் ஆனவற்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள். திருஞான சம்பந்தர் வேற ஒன்றும் செய்யலை, ஒரே ஒரு பதிகத்தை பண்ணார். மந்திரமாவது நீரு வானவர் மேவது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப் பெறுவது நீரு செந்துவர் வாயுமை வங்கன் திரு ஆலவாயன் திருநீரே என்று இறைவனுடைய நாமத்தை சொல்லி திருநை எடுத்து இடது பக்கம் பூசினா இடது பக்கம் சரியாகிவிட்டது. ஆனால் வலது பக்கத்திலே சமணர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மருத்துவ முறை பலிக்கவில்லை. எனவே திருஞான சம்பந்தர் அவருடைய வலதுபுறமும் வந்து அந்த திருநீற்று பதிகத்தை பாடி பூச கூன்பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறாக எழுந்து நின்று கொள்கின்றான். நின்று கொண்டு அவருடைய பாதங்களிலே பணிந்து சமண சமயத்தை துறந்து சைவ சமயத்தை அவன் மீண்டும் தழுவுகின்றான். இப்படியான ஒரு திருவிளையாடலை புரிவதற்காகத்தான் திருஞான சம்பந்தருடைய அவதாரமே நிகழ்ந்தது என்று கூறுவாரும் உண்டு. பின்பு அவர் சமணர்களை அனல்வாதம் புனல்வாதம் என்று பல வாதங்களிலே வென்று சமணர்களை தோற்கடித்து சைவத்தை மதுரையிலே நிலைநிறுத்திய ஒரு வரலாற்றை படைத்தார் நமது ஞான குழந்தையான திருஞான சம்பந்தர். பின்பு அங்கு மதுரையிலிருந்து புறப்பட்டு தனது தந்தையை அடைந்து தனது தந்தையுடைய விருப்பத்திற்கேற்ப திருமணம் நிச்சயிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆச்சாள்புரம் திருநல்லூர் பெருமணம் என்று அந்த காலத்து ஊர். அந்த திருநல்லூர் பெருமணத்தில் அவருக்கு வந்து மணம் செய்விக்கணும் அப்படின்னு சொல்லி 14 வயது ஆகுது, திருமணத்தை செய்து முடித்து விடுவோம் அப்படி சொல்லி பாருங்கள், 3 வயசில் பாட ஆரம்பித்து 14 வயது வரைக்கும் அவர் நடந்த தொலைவு, அவர் வழிபட்ட கோவில்கள், அவர் இயற்றிய பாக்கள், இதெல்லாம் வந்து மனிதனுடைய கற்பனைக்கும் எட்டாத அளவில் இருந்தன என்று சொன்னால் அவர் இறைவனுடைய அவதாரம் என்று கூறுவதில் என்ன தவறு இருக்க முடியும்? அது மாதிரி திருநல்லூர் பெருமணத்திலே ஆச்சாளபுரத்திலே திருமண கோலத்திலே அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். யார்? திருஞான சம்பந்தர், அவருக்கு துணைவியாக நிச்சயிக்கப்பட்டவர், அவருடைய தாய் தகப்பனார், உற்றார் உறவினர்கள் அனைவரும் நின்று கொண்டிருக்கும் பொழுது இறைவனுடைய ஆக்கினைக்கு ஏற்ப ஒரு பெரும் சோதி எழுகின்றது. நீங்கள் அனைவரும் இந்த சோதியிலே வந்து ஐக்கியமாகி இந்த பிறப்பு எனும் நோயை அறுத்து நீங்கள் இரவா முக்தி அடையுங்கள் என்று அவர்கள் இறைவனுடைய ஆணைக்கிணங்க அந்த சோதியிலே கலந்து ஐக்கியமாகின்றார்கள். அந்த ஐக்கியமாகின்ற பொழுது ஒரு பாடலை பாடுகின்றார். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னொறி கீப்பதும் வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவதும் நாதன் நாமம் நமச்சிவாயவே என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தை பாடுகின்றார். எனவே இந்த திருஞான சம்பந்தருடைய வரலாற்றை கேட்டுக்கொண்டிருக்கும் சொல்லிக்கொண்டிருக்கும் நாம் அனைவருமே அந்த காதலாகி கசிந்து, சும்மா சொல்லக்கூடாது, நமச்சிவாயங்கிற நாமத்தை சும்மா போகிற போக்கில் சொல்லக்கூடாது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சொல்லணும். அப்படி ஓதினால் இறைவனுடைய கருணை நம் மேல்படும், நமக்கும் வந்து இனி பிறவா வரம் கிட்டும், இறைவனுடைய திருவடிகளை அடைந்து முக்தி எய்துவோம். இன்னும் பல பல அடியார்களை பற்றிய நமது படலம் தொடரும் என்று தெரிவித்துக்கொண்டு நன்றி, வணக்கம்.